வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து நான் தாமரை கிழங்குல வந்து கறி செய்ய போகிறேன். இந்த எங்களை மாமியார் செய்கிற முறைப்படி தான். ஸோ இதுக்கு வந்து சிங்களத்தில் சொல்கிற வந்து நெலும் அலைன்னு சொல்லி தாமரை கிழங்கு இருக்குதுல, அல்லாட்டிக்கு லோட்டஸ் ரூட் இருக்குது. ஸோ இதில் நான் ரெண்டு எடுத்திருக்கிறேன். எடுத்து நல்லபடியாக கழுவி வச்சிருக்கிறேன். அல்லாட்டிக்கு 710 கிராம் வருது ரெண்டு கிழங்குலையும். ஸோ நீங்கள் இந்த கிழங்கு எடுக்க நார்மலி மேல் தண்டு இருக்குல்ல, அப்படி சீல் பண்ண மாதிரி எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்ல. ஏன்னா உங்களுக்கு தெரியும் தானே தாமரை கிழங்கு எப்படி தண்ணிக்குள்ள சேறுல தான் முளைக்கிறது. ஸோ அதால் அந்த சீல் பண்ண எடுத்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக உள்ளுக்கு வந்து மண்ணுகள் ஒன்றும் இருக்காது. ஸோ நான் எடுத்துட்டு இப்படி கழுவி வச்சிருக்கிறேன். இப்போ இதை நான் வந்து அவிக்க போகிறேன். அடித்தண்டை வெட்டி விட்டு போகிறேன். இந்த இருக்குது. இதை நான் இப்படி ரெண்டாக வெட்டி இருக்கிறேன். நல்லா கழுவி வச்சிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் என்று சொன்னால் நீங்கள் வந்து முதல் தோலை வந்து சீவி போட்டு அவிக்கலாம். அப்படி இல்லாட்டிக்கு இது அவிஞ்ச பிறகும் நீங்கள் தோலை வந்து உரிச்செடுக்கலாம். ஸோ நான் இதை அவிஞ்ச பிறகு தான் நான் இதை தோலை உரிச்செடுக்க போகிறேன். இந்த இருக்குது. இப்போ இதை நாங்கள் வந்து அவிச்செடுப்போம். இந்த தாமரை கிழங்கு அவிக்கிறதுக்கு இதில் தண்ணி வச்சிருக்கேன்னு. உப்பு ஒன்றுமே சேர்க்கல. உப்பு சேர்க்காதீங்கன்னு சொன்னால், உப்பு சேர்த்தீங்கன்னு சொன்னால் கிழங்கு வந்து அவியாது. ஸோ இந்த இருக்கு இந்த தண்ணி கொதிச்சோன்னு இருக்குது. இப்படி கொதிச்சோன்னு கேட்க நான் இந்த கிழங்கு வந்து ரெண்டாக வெட்டி போட்டு திருப்பி நான் கழுவுனான். இப்போ இதை நாங்கள் போட்டு அவிச்செடுப்போம். தண்ணி நல்லா கொதிச்ச அப்புறம் தான் போடுங்க. ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் அவிய விட போகிறேன். ஸோ நான் ஆக்சுவலி வந்து இது 30 to 40 மினிட்ஸ்ன்னு சொன்னால், பட் எனக்கு வந்து 55 மினிட்ஸ் எடுத்திருக்கேன். ஏன்னா இது நல்ல பெரிய கிழங்குன்றபடியாக. ஸோ நீங்கள் ஒரு முள்ளு கரண்டி எடுத்து இப்படி விட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த இப்படி போதில்ல, இப்படி போனேன்னு சொன்னால் இது அவிஞ்சிட்டு மீனிங். நான் இதை பிரம்ப இறக்கி போட்டு கொஞ்ச நேரம் ஆற விட போகிறேன். இருக்கு இந்த ஸ்ட்ரெயினர்லாம் நான் இறக்கி இருக்கிறேன். இதை நான் கொஞ்சம் ஆற விட போகிறேன். ஒரு 10 நிமிஷம் மாதிரி நான் ஆற வச்சு நான். ஸோ நான் ஒரு கத்தியால் இதை நான் உரிச்செடுக்க போகிறேன். ஸோ இருக்கிற கிழங்கு எல்லாத்தையும் நான் இப்படி உரிச்செடுக்க போகிறேன். இருக்குது எல்லா கிழங்கையும் இந்த தோல் எல்லாம் உரிச்சு வச்சிருக்கிறேன். நீங்கள் தோலை விட்டீங்கன்னு சொன்னால் அந்த தோல் வந்து கசக்கும். ஸோ அதால் வந்து கொஞ்சம் டீப்பாகவே நீங்கள் இதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்தீங்கன்னா நல்லா கசக்காது. ஸோ இப்போ இதை நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் நல்லா மெல்லிசு மெல்லிசாக வெட்டி எடுக்க போகிறேன். அன்ஃபார்ச்சுனேட்லி உங்களுக்கு தெரியும் என்ற கை எனக்கு சரியாக வேலை செய்யாது. ஸோ நான் வந்து ட்ரை பண்ண போகிறேன். அப்படி இல்லாட்டி எங்களோட ஆன்டி ஒரு ஆள் நிற்கிறா, அவங்க தான் வெட்டி தர போகிறாங்க. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு மெல்லிசாக வெட்டி எடுக்கணும். ஒன்று வெட்டிட்டேன். பட் இவ்வளோ வெட்டணும் ஏழுமோ தெரியல, பார்ப்போம். இந்த இருக்கு இப்படி நல்ல மெல்லிசாக வெட்டி எடுக்கணும்.
ஸோ எனக்கு இங்கே கிடைச்ச வந்து கொஞ்சம் பெரிய தண்டு தான் கிடைச்சிருக்கு. இதை நீங்கள் ஸ்ரீலங்கான்னு சொன்னால் இதோட மெல்லிய தண்டு கிடைக்கும். ஸோ எனக்கு இவ்வளோத்தையும் வெட்டி எடுக்க இல்லாத, ஸோ எங்களோட ஆன்ட்டி கொண்டு தான் வெட்டி எடுக்க போகிறோம். வேறு அவ கேமராக்கு முன்னால் வரமாட்டா. ஸோ வெட்டி போட்டு காட்டுறேன். ஸோ என் ஆன்ட்டியோட ஹெல்ப்பால் இந்த இருக்குது இதெல்லாம் வெட்டி இருக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மெல்லிசாக வெட்டி இருக்கிறா. இப்படி வெட்டினா பிறகு இதில் வந்து இந்த மண் சட்டி எடுத்து வச்சிருக்கேன். அடுப்பை வந்து இன்னும் ஆன் பண்ணல. ஆன் பண்ணாமல் இப்போ எனக்கு வெட்டி வச்சிருக்கிற இந்த தாமரை கிழங்கு இதில் போடுவோம். இந்த இருக்கிறதுல எல்லா தாமரை கிழங்கையும் போட்டிருக்கிறேன். இப்படி போட்ட பிறகு இதில் வந்து வெங்காயம் இருக்குது. உங்களுக்கு சின்ன வெங்காயம் இருந்தால் என்ன டேஸ்ட்டாக இருக்கும். பட் இன்றைக்கு என்ன இல்லை. நான் இதில் வந்து ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். 4 சின்ன பச்சை மிளகாய், ஒரு பீஸ் ரம்பு, 2 காம்பு கருவேப்பிலை. இதில் வந்து உள்ளிப்பல் இருக்குது, 2 உள்ளிப்பல். இதில் வந்து மஞ்சள் இருக்குது, அரை டீஸ்பூனு கொஞ்சம் குறைய இருக்குது. உங்களுக்கு தேவைக்கலான உப்பு சேருங்கோ. வந்து பிளெயின் சில்லி பவுடர் இருக்குது. நான் ஒரு டீஸ்பூன் பிளெயின் சில்லி பவுடர் போடுறேன். இதில் வந்து சிங்களாக்கள் பாய்க்கிற துணப்பகா இருக்குது, அன்ரோஸ்டட் துணப்பகா பவுடர் இருக்குது, ஹாஃப் அ டீஸ்பூன். இதில் வந்து வெந்தயம் இருக்குது, ஹாஃப் அ டீஸ்பூன் வெந்தயம். இதில் வந்து தேங்காய் பால் இருக்குது, மூன்றாம் பால் தின்னா கரைச்ச தேங்காய் பால் இருக்குது, 1.5 கப் எல்லாத்துக்கும் 375 மில்லி லிட்டர் இருக்குது. இப்போ இதில் விடுறேன். பிறகு மிக்ஸ் பண்ணி போட்டு இதை மூடி போட்டு அவிய விட போகிறேன். ஸோ உங்களுக்கே தெரியும் நான் மண் சட்டி யூஸ் பண்ணுறேன். இப்போ தான் ஹீட்டை ஆன் பண்ணியிருக்கிறேன். மண் சட்டியில் ஹீட்டை ஆன் பண்ணால் எப்படியும் ஒரு 5 மினிட்ஸ் எடுக்கும் இந்த மண் சட்டி சூழறி வர்றதுக்கு. ஸோ ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மூடி போட்டு இதை அவிய விட போகிறேன். இப்போ ஒரு 15 மினிட்ஸாக இதை நான் அவிய விட்டுனா மூடி போட்டு 15 நிமிஷத்துக்கு பிறகு இதை திறந்துட்டு இப்போ நான் ஹீட்டை கொண்டு வந்து மீடியத்திலிருந்து கொஞ்சம் குறைச்சி வச்சிருக்கிறேன். குறைச்சி வச்சுட்டு இதில் வந்து தக்காளி பழம் இருக்குது. நான் ஒரு சின்ன தக்காளி பழம் எடுத்து இப்படி ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கிறேன். இதில் வந்து தேங்காய் பால் இருக்குது, முதலாம் பால், கட்டிப்பால் 1/3 கப் இல்லாட்டிக்கு 80 மில்லி லிட்டர் முதலாம் பால் இருக்குது. பிறகு மிக்ஸ் பண்ணி போட்டு இது நான் இனி மூடாமல் ஒரு 15 நிமிஷம் அவியோட போகிறேன். இப்போ ஒரு 11 மினிட்ஸ் விட்டு நான் இன்னும் கொஞ்சம் நான் இதை வந்து வத்த விட போகிறேன் திரண்டு வர. பட் உங்களுக்கு இப்படி கன்சிஸ்டன்சி உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் வந்து இறக்கி எடுக்கலாம். இப்போ நான் இன்னொரு 4 நிமிஷம் விட போகிறேன். ஸோ இப்போ இன்னொரு 4 நிமிஷம் விட்டுனா டோட்டலி 15 நிமிஷம் விட்டுனா நல்லா பிரண்டு வந்திருக்கு. இப்போ நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் அடுப்பை நிப்பாட்டினா பிறகு கொஞ்சம் தேசி கப்பலி விடலாம். அந்த தக்காளி பழம் போட்டபடியாக விட தேவையில்லை. இதுதான் எந்த மாமியார் செய்கிற முறைப்படி தாமரை கிழங்குல வெள்ளைக்கறி செய்து முடிஞ்சுது.